Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் கேட்டிங்கன்னா, கோகுல்ராஜ் என்ற ஒரு அப்பாவி ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த மாணவனை கொடூரமாக கொலை செய்த ஒரு கொடூர கொலையாளி, அவன் கொலையாளி தான். அந்த கொலையாளியினுடைய மனைவியாக இருக்கவங்க வந்து இன்னைக்கு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. முதல்ல கோகுல்ராஜ்னா யாரு, யுவராஜ்னா யாரு, அவங்க மனைவி எதுக்கு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க, அது ஏன் சமூக வலைத்தளத்துல வந்து மிகப்பெரிய வைரலாக மாறுச்சு அப்படிங்கிறத பற்றி ஒரு முழு செய்தி தொகுப்பினை தற்போது இந்த காணொலி வாயிலாக நம்ம காண்போம்.
சாதிக்கும் மதத்திற்கும் எதிராக எங்களைப் போன்ற எளிய பிள்ளைகளும் இந்த சமூக நீதி அரசியல் களத்தில் தொடர்ந்து பயணிக்க நீங்கள் விரும்பினால், தங்களுக்கு வாய்ப்பிருந்தால் Dina Arasiyal YouTube சேனலின் வளர்ச்சிக்கு உங்களால் இயன்ற நிதியை எங்களுக்கு கொடுத்து நீங்களும் எங்கள் வளர்ச்சிக்கு பங்களிக்கலாம்.
அதாவது மக்களே, பல்வேறு பணிச்சுமைகளின் காரணமாக தொடர்ச்சியாக நம்மளோட வீடியோக்களை வந்து சேனலில் போட முடியல. பல்வேறு நண்பர்கள் வந்து கால் பண்ணி கேட்டீங்க, கோச்சிக்காதீங்க. எனக்கு தனிப்பட்ட வேலைகள் இருந்துச்சு, அதனால வீடியோ போட முடியல. இனி தொடர்ச்சியாக நம்ம வீடியோ போடலாம். சரி, நேராக மேட்ருக்கு நம்ம வருவோம். அதாவது இந்த யுவராஜ்னா யாருன்னு கேட்டிங்கன்னா, அவர் பெரிய புடிங்கலாம் இல்லைங்க. அவர் வந்து ஒரு அப்பாவி பையனை கொண்டுட்டு போய் கொடூரமாக கொலை செஞ்ச ஒரு காட்டேரி பிசாசு, பேயின்னு கூட சொல்லலாம், அரக்கன்னு கூட சொல்லலாம், என்னென்ன வார்த்தை சொல்லி வேணா திட்டலாம் அவனை. அப்படிப்பட்ட நபரோட மனைவி தான் இன்னைக்கு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் வந்து மீண்டும் ஒரு வன்முறையை தூண்டும் விதமாக ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வார்த்தை என்னன்றதை நான் கடைசியாக சொல்கிறேன். முதல்ல இந்த யுவராஜ் வந்து எதற்காக ஜெயிலுக்கு போனான்றதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. அதாவது அவன் அவன்னு பேசக்கூடாது, ஆனால் அவனுக்கெல்லாம் மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு அவனை மாவீரன் இன்னைக்கு சொல்கிறானுங்க, மாவீரனுக்கான அர்த்தத்தை போய் முதல்ல தேடி படிக்கணும். அந்த வார்த்தையை வந்து அவனை சொல்லி கூப்பிட்றவங்க. அவர் மாவீரெல்லாம் கிடையாது, அவர் வந்து ஒரு ஒன்னா நம்பர் கோழை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மாவீரன்னா ஒத்தைக்கு ஒத்தே நின்று சண்டை போட்டு ஜெயிச்சு ஒரு படையை வென்றவனை தான் மாவீரன்னு சொல்லணும். ஒரு அப்பாவி பையனை கூட்டு போய் தனியாக ஒரு 10 பேரோட சேர்ந்து கழுத்தறுத்து அவன் நாக்கை பிடுங்கி இப்படி கேவலமாக ஒரு கொலையை பண்ணிட்டு இன்னைக்கு கெத்து காட்டுறவனெல்லாம் மாவீரன் கிடையாது. ஓகே, இப்போ இந்த நபர் வந்து இந்த கோகுல்ராஜ்னு ஒரு பையனை வந்து கொலை பண்ணிட்டார். அது எல்லாமே உங்களுக்கு தெரியும், அதை திரும்ப திரும்ப சொல்லி நான் வீடியோ பெருசாக பேச விரும்பல. அந்த கொலையை பற்றி தெரியலன்னா நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்க. அதாவது கோகுல்ராஜ் படுகொலை அப்படின்னு அடிச்சிங்கனாலே வரும், கூகுள்லையோ யூடியூப்லேயோ அடிச்சிங்கன்னா வரும். அந்த கோகுல்ராஜுடைய கொலையை தொடர்ந்து இந்த நபர் இருக்கான் பார்த்தீங்களா, இவனுக்கு வந்து சாகும் வரை சிறை தண்டனை கொடுத்தது நீதிமன்றம். வழக்கறிஞர் பாப்பா மோகன் அவர் வந்து பெற்றுக் கொடுத்தார். உண்மையா சொல்றேன், அவரை கூட நீங்க கொண்டாடுங்க. உண்மையான தீரன் சின்னமலையே அவர் தான் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா பாதிக்கப்பட்ட மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்து அதை செய்தவன் தன் சமூகத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் பரவாயில்ல, அவனுக்கு வந்து தண்டனை வாங்கி தரணும்னு சொல்லி கடைசி வரைக்கும் நின்று போராடி இந்த யுவராஜ் என்ற ஒரு கொடூர கொலைகாரனுக்கு இந்த ஒரு அருமையான தண்டனையை வாங்கி கொடுத்தவர் பாப்பா மோகன் அவர்கள். இப்ப இவனுக்கு வந்து வாழ்நாள் சிறை கொடுத்துட்டாங்க. அதாவது கடந்த 2022ஆம் ஆண்டு மார்ச் மாசம் வந்து இவனுக்கு தண்டனையை கொடுத்துட்டாங்க.
அப்பயும் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. இதை ஆதரிச்சும் பேசினானுங்க, எதிர்த்தும் பேசினானுங்க. ஆனா இப்ப இவர் இருக்கார்ல, யாரு இந்த புடுங்கி, இந்த புடுங்கி வந்து பரவாயில்ல வெளியில வர்றாரு. பரவாயில்ல வரும்போது இவன் ஏதோ பெரிய உலக சாதனையை செஞ்சுட்டு பெரிய படையை கட்டி ஏதோ பக்கத்து நாட்டுல போர் புரிஞ்சு பாதி நிலத்தை மீட்டுட்டு வந்த மாதிரி இவனுக்கு மாலை மரியாதை என்ன, வரவேற்பு என்ன, இவனை போய் மாவீரன்னு கொண்டாடுறதான்னு சொல்லிட்டு தலைவர் திருமாவளவன் வந்து மேடையில பேசிட்டாரு. விழுப்புரத்துல வந்து கட்சியின் அங்கீகார பெருவிழா நடந்துச்சு, அந்த மேடையில வந்து பேசிட்டாரு. அந்த வீடியோவுக்கு பதில் கொடுக்கும் விதமாக தான் இந்த பொம்பளை, அதாவது யாரு, இந்த யுவராஜோட மனைவி வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோல அவங்க என்ன சொல்றாங்க, என் புருஷன் வந்து என்னுடைய மகளுடைய பூப்பு நீராட்டு விழாவுக்கு வந்திருக்காரு, இதுக்கு வந்து நாடக காதல் செய்யற கும்பல்லாம் வந்து மேடை போட்டு கதறுது அப்படின்றாங்க. அம்மா உங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, உங்க கணவரை வந்து நீங்க விட்டு கொடுக்க மாட்டீங்க. எல்லா மனைவிகளும் வந்து கணவரை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அந்த விதத்துல வந்து நீங்களே விட்டு கொடுக்க மாட்டீங்க. ஓகே, உங்க கணவர் வந்து நாடக காதல் உண்மையிலேயே செஞ்சவனை போய் வெட்டி இருந்தா அவனை நீங்க மாவீரன், சூரன், வீரன் என்ன வேணா போட்டு நீங்க பேசிக்கலாம். ஆனா ஒரு அப்பாவி பையனை தூக்கிட்டு போய் கொடூரமா கொன்னா உங்களோட கணவன் வந்து மாவீரன் கிடையாது. அவன் முதல்ல மனுஷனே கிடையாது உங்க கணவன். அதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். இவன் உண்மையான மாவீரன்னா என்ன பண்ணியிருக்கணும், அண்ணா பெல்ட்டால் அடிக்காதீங்க, நான் பேண்ட்டை கலட்டுறேன்னு சொல்லி கதறிச்சுங்களே இந்த பச்சை குழந்தைங்க, இந்த பெண்கள் கதறினாங்கல்ல பொள்ளாச்சியில, அப்போ போய் அவங்களை வெட்டி இருந்தாதான் இவன் உண்மையான மாவீரன். அப்ப என்ன பண்ணியிருந்தாரு, நவதுவாரங்களை பொத்தி கொண்டு ஓரமா இருந்தார். இதுதான் உங்க புருஷன் செஞ்ச வேலை. இப்ப வந்து உங்க புருஷனை வந்து விமர்சிச்சுட்டாங்கன்னு சொல்லி பொங்குற நீங்க, அந்த கோகுல்ராஜனுடைய தாய் எவ்வளவு கதறி இருப்பாங்க, பெத்த பையனை பறி கொடுத்துட்டு எவ்வளோ கஷ்டத்துல இருப்பாங்கன்னு பாருங்க. உங்க கணவரை வந்து கொலைகாரன்னு சொன்னதுக்கு உங்களுக்கு பொத்துக்கிட்டு வருது, செஞ்சதை தானே சொல்றாங்க. உங்க புருஷன் கொலைகாரன் தானேங்க, கொடூரமான கொலைகாரன் தான். தமிழ் சமூகம் இன்னைக்கு உங்க புருஷனை அப்படிதான் பாக்குது. ஏதோ ஒரு பைத்தியக்கார கூட்டம் வேணா கொண்டாடலாம், மாவீரன் வீரன் தூரன் சீரன்ட்டு. அவன் மாவீரெல்லாம் கிடையாது, ஒன்னா நம்பர் கோழை. எனக்கு தெரிஞ்சு தலைவர் திருமாவளவன் சொல்லுவார், இந்த ரவுடி இதெல்லாம் இருக்கானுங்க பாரு, அவனுங்க தான் ஒன்னா நம்பர் கோழை பயல்களே. ஏன்னா பக்கத்துல இருக்க தெருவுக்கு போக முடியாது அவனுங்களால தனியா, அதுக்கு பந்த பஸ் 10 பேர்த்த கூட வச்சுட்டு அலைவானுங்க. இவனுங்க வந்து ரவுடியும் கிடையாது, வீரனும் கிடையாது, ஒன்னா நம்பர் கோழை பயல்க தான் இவனுங்க. இப்படிப்பட்ட நபரை வந்து விமர்சிச்சுட்டாங்க, கொலைகாரன்னு கணவரை சொல்லிட்டாங்க, நாடக காதலுக்காக கதறானுங்க. நாடக காதல்ல என்ன முதல்ல?
அதாவது முதல்ல அந்த கோகுல்ராஜன்ற பையன் அந்த பொண்ணை காதலிச்சானா என்னன்றதே தெரியல. ஏதோ ஒரு கோயிலில் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க, ஒரு நண்பர்களா இருக்கலாம். ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணுகிட்ட பேசிட்டாலே அது காதல் தான் முடிவு பண்ற ஒரு தற்குறித்தனமான ஒரு செயல் வந்து தமிழ்நாட்டில் மட்டும்தான் நிலவிட்டு இருக்குது. அதுவும் குறிப்பா இது போன்ற நபர்களுக்கு. அந்த பெண் பேசும் தொனியே வந்து சரியில்லை. எனக்கு தெரிஞ்சு யுவராஜை தூண்டி விட்டதே இந்த அம்மாவா தான் இருக்கும் போல இருக்குது. அவ்வளோ திமிரா பேசுது. அதாவது அது மட்டும் இல்லாமல் இந்த யுவராஜ்ன்றவன் எப்போ வெளியில வந்தாலும் இவன் பின்னாடி ஒரு 10 பேர் அப்படி கேமராவோட போனோட இவன் ஏதோ சுதந்திர போராட்டத்துக்குள்ள போயிட்டு வந்த தீரன் சின்னமலை மாதிரி அவனை நினச்சிக்கிட்டு அப்படி பேக்ரவுண்டு மியூசிக்கை போட்டுக்கிட்டு அப்படி மீசையை முறுக்கிக்கிட்டு, ஏடா அவன் என்னடா சுதந்திர போராட்டத்திலேடா போயிட்டு அப்படியே கப்பல் இழுத்துட்டு வந்தா இல்லை செக்கு இழுத்துட்டு வந்தா? அவன் ஒரு அப்பாவி பையனை கொலை பண்ணவன், அவன் ஒரு கொலைகாரன், அவனை போய் கொண்டாடுறீங்களே, உங்களுக்குலாம் மூளை இருக்காடா? அது மட்டும் பரவாயில்ல, ஒரு அம்மா வந்து அவன் கையால ஒரு குழந்தைக்கு பேர் வைக்க சொல்றாங்க. ஏம்மா அந்த அம்மாட்ட நம்ம கேட்குறோம், அவனை மாதிரி அந்த குழந்தை வந்து நாளடைவில் வந்து ஒரு கொலைகாரனா மாறினா நீங்க ஒத்துக்குவீங்களா? தமிழ் சமூகம் ரொம்ப ஒரு கேடுகட்ட பாதையை நோக்கி போற மாதிரி நமக்கு தோணுது. ஏன்னா அறத்திற்கு சிறந்த ஒரு இனம்தான் இந்த தமிழ் இனம். ஆனா இன்னைக்கு சாதியாலும் மதத்தாலும் பல்வேறு பிரிவினைகளுக்கு மத்தியில் சிக்கி கொண்டு இன்னைக்கு சின்ன பின்னமாகிறது இந்த தமிழ் சமூகம். எனவே இந்த யுவராஜ் என்பவர் அடுத்த முறை பரோலில் வெளிவரும் பொழுது இது போன்ற செயல்கள் நடக்காமல் காவல்துறையானது பார்த்து கொள்ள வேண்டுங்கிறத நம்ம சொல்றோம். ஏன்னா நீங்க இது போன்ற செயல்களை வந்து அவனை தொடர்ச்சியாக ஈடுபட விட்டீங்கன்னா மக்கள் மத்தியில் காவல்துறைக்கும் நீதித்துறைக்கும் மிகப்பெரிய ஒரு அவப்பெயர் ஏற்படும் என்பதுதான் நம்முடைய கருத்து. வேற வழி இல்லைங்க. அவன் பாருங்க வரான், பெரிய ஏதோ மாஸ் ஹீரோ மாதிரி அவனுக்கு மாலையை போட்டு வரவேற்பை போட்டு பேக்ரவுண்ட்ல ஒரு பாட்டை போட்டு என்னென்ன கூத்து பண்றானுங்க. அது போய் தனிப்பட்ட குடும்ப நிகழ்ச்சி போய் கலந்துக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனா ஒவ்வொரு முறையும் இவன் ஜெயில இருந்து வெளியே வரும்போதும் கோர்ட்ல இருந்து வெளியில வரும்போதும் இவனுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை கொடுக்கறது, மிகப்பெரிய ஒரு பாட்டுக்கிட்டெல்லாம் போட்டு சோசியல் மீடியால வைரல் ஆக்குறது. உண்மையா அந்த சமூகம் யாரை கொண்டாட வேண்டும்? பாப்பா மோகனை தான் கொண்டாட வேண்டும். ஏன்னா குற்றம் செய்தது என் சமூகத்தினராக இருந்தாலும் பரவாயில்லை, அவன் செய்தது குற்றம், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீதி வழங்க வேண்டும் என்று இறுதி வரை போராடினார். அது இந்த கேஸ்ல வந்து சாதாரணமா அந்த தண்டனை அவர் வாங்கி கொடுத்தரல, எவ்வளோ பிராடு வேலை பார்த்தானுங்க. அந்த பையன் தற்கொலை பண்ணிக்கிட்டான். அதாவது இளவரசன் கொலையை வந்து எப்படி மாத்தினானுங்களோ அதே மாதிரி இந்த கொலையை மாத்துறதுக்கு பல்வேறு முயற்சிகள் நடந்தது. ஆனால் அந்த சூழ்ச்சிகளை அனைத்தையும் தவிடுபொடி ஆக்கிவிட்டு இந்த கொலைகாரனுக்கு இப்படிப்பட்ட ஒரு தண்டனையை வாங்கி கொடுத்தவர் தான் வழக்கறிஞர் பாப்பா மோகன் அவர்கள். அவரை தான் இந்த சமூகம் கொண்டாடணும். அதை விட்டுட்டு ஒருத்தனை போய் குண்டு கட்டா தூக்கிட்டு போய் அவனை ஏதோ கோழி இருக்கிற மாதிரி அறுத்து அவனை ரொம்ப மோசமான முறையில கொலை பண்ணியிருக்கானுங்க. தமிழ் சினிமாவிலும் சரி, இந்திய சினிமாவில் இப்படி ஒரு கொலையை நீங்க பார்த்துருக்க முடியாது. அந்த ரிப்போர்ட்டை வேணா படிச்சு பாருங்க, இன்னமும் இருக்குது நெட்ல எல்லாம்.
அதை நீங்க படிக்க முடியாது. அவ்வளோ மோசமான முறையில் வந்து அந்த பையனை கொலை பண்ணியிருக்கானுங்க. அப்படி மோசமான கொலை செய்த கொலைகாரனை வந்து இந்த சமூக இளைஞர்கள் வந்து கொண்டாடுவது எப்பேற்பட்ட போக்கு, மிகவும் ஒரு ஆபத்தான போக்கு இல்லையா? தமிழ் சமூகம் யார் யாரையோ கொண்டாடுச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கொலைகாரனையும் ரவுடியையும் கட்ட பஞ்சாயத்து பண்றவனையும் வழிப்பறி பண்றவனையும் செயினை இருக்கிறவனையும் பிட் பாக்கெட் அடிக்கிறவனையும் இன்னைக்கு தலைவனாகவும் தன்னுடைய ரோல் மாடல்களாகவும் தமிழ் சமூகம் வந்து கொண்டாடுவது மிகவும் ஒரு வேதனைக்குரிய ஒரு விஷயமா தான் இருக்குது. எனவே இந்த அம்மா இருக்காங்க பாருங்க, யுவராஜுடைய மனைவி, அந்த அம்மா வந்து இந்த வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அவங்க மேலே வந்து காவல்துறை சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா இவங்க போகிற போக்கில் சில வார்த்தைகளை பேசியிருக்காங்க. அந்த வீடியோக்களை வந்து தொடர்ச்சியாக பாருங்க. குறிப்பிட்டு அவர் விடுதலை சிறுத்தை குறித்து பேசுகிறாங்க. எனவே அவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.